சிந்து மாகாணம், சிந்து இது பாகிஸ்தானில் இருக்கிறது. சிந்து மாகாணம். அங்கே தமிழர்கள் கூட இன்றளவும் வாழ்கிறார்கள். சின் Sindhis என்பவர்கள் தமிழ்நாட்டிலே பலர் இருக்கிறார்கள். அதுபோல ஈரானியர்கள், ஈரானிலிருந்து இங்கு இந்தியாவிற்கு பலர் வந்துள்ளார்கள், தமிழ்நாட்டிற்கும் வந்துள்ளார்கள். அப்படி அங்கே சிந்து நதியும் இருந்துள்ளது. அதனால்தான் அவர்கள் சிந்துக்கள், Sindhis என்று அவர்கள் ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் அது அழிந்து விட்டது, ஆனால் கட்டுமானங்கள் இருக்கிறது. அப்படியென்றால் அந்த சிந்து மாகாணத்தில் வாழ்ந்தவர்கள் யார்? அப்பொழுது பாகிஸ்தான் என்று இல்லை, இந்தியா என்ற பெயரும் இல்லை, தமிழ்நாடு என்ற பெயரும் இல்லை. அந்தந்த காலத்தில் இருந்த பெயர் தற்பொழுது மாறிவிட்டது. அந்த சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்கள் எங்கே போனார்கள்? ஹரப்பா, மொகஞ்சதாரோ ரெண்டும் வெவ்வேறு இடங்கள். அது எல்லாம் அதே இடத்தில்தான் இருக்கிறது, தொலைவில் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தால் அந்த வாழ்ந்த மக்கள் எங்கே போனார்கள்? இந்தியாவிலிருந்து, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து அங்கே சென்றார்களா, அல்ல இந்த ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து வந்து அங்கிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்தார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதற்கு சரியான தரவுகள் இல்லை. ஆனால் அவர்களெல்லாம் தமிழர்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள், தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார், பலர் சொல்கிறார்கள். நாம் சொல்லக்கூடிய கீழடி, வைகநதி சமவெளியில் வாழ்ந்த மக்களும் சிந்து சமவெளி மக்களும் ஒன்றாக இருக்கிறார்கள், குறியீடுகள் அதுபோல இருக்கிறது என்று இது ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். ஆனால் வடநாட்டவர்கள், ஒன்றிய அரசு இதை மறுக்கிறது. சிந்து சமவெளியையும் அவர்கள் மறுக்கிறார்கள் தமிழர்கள் என்பதை. கீழடியின் அந்த வரலாற்றினுடைய காலத்தை இவர்கள் குறைத்து மதிப்பிடுகிறார்கள். அது ஒரு த்ரீ தௌசண்ட் பிசி என்று சொல்லும் பொழுது த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் என்று அவர்கள் ஆய்வு மூலம் சொல்கிறார்கள். இவர்கள் அப்படி அல்ல, இரநூ இரண்டாயிரத்தி அறநூறு முந்நூறு என்று குறிப்பிடுகிறார்கள். இதனுடைய சதி செயல்தான், ஒன்றிய அரசு செய்யக்கூடிய சதி அரசியல்தான் அது.
எனவே இந்த சிந்து சமவெளி நாகரிகமும் கீழடி நாகரிகமும் தமிழர்கள் நாகரிகம் என்று என்று இந்த ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்கிறதோ அதுவரைக்கும் நாம் காத்திருப்போம். ஏனென்றால் பழமையான மொழி தமிழ், அது உலகத்துக்கே தெரியும், ஏன் இந்த ஒன்றிய அரசுக்கே தெரியும், பிரதமர் மோடி அவர்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த அரசு, பிஜேபி அரசு அதை குறைத்து மதிப்பிடுகிறது. தமிழின் பெருமையை குறைக்க வேண்டும் என்பதற்கு தான் அவர்கள் எண்ணம். அந்த ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் அவர்கள் சொல்வதுதான் இது. நான் யாருக்கும் எதிரி அல்ல, உண்மையைத்தான் சொல்கிறேன். அவர்கள் குறைத்து மதிப்பிட்டால் அதற்காக மாறிவிடுமா? சிந்திக்க வேண்டாமா? பல ஆய்வுகள் தெரிவிக்கிறது. சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடியதிலிருந்து நமக்கு தெரி தரவுகள் கிடைக்கிறது. அதை வைத்துதான் பாலகிருஷ்ணன் என்பவர் உறுதியாக சொல்கிறார், ஒரு நூலையும் எழுதியுள்ளார். எனவே படித்தவர்களுக்கு தெரியும், வெறும் காதால் கேட்பவர்களுக்கு புரியாது. இந்த இடம் அகரம், பெரவள்ளூர்.